Welcome to Aanjaneya Vilas. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய குழம்பு ப்ரீமிக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ப்ரீமிக்ஸை பண்ணி வச்சுக்கிட்டோன்னா மூணு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. பத்தே நிமிஷத்தில் நம்ம நம்மளுக்கு தேவையான குழம்பு பண்ணிடலாம். நீங்கள் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோ போட்ட உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். செய்ய தேவையான பொருட்கள்லாம் லிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. முதல்ல மிளகா வத்தல் வறுத்துப்போம். ஒரு ரெண்டு சொட்டு எண்ணெய் விட்டு வறுத்துக்கலாம். நான் இங்கே வந்து ஒரு கப்பு குண்டு மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். கலருக்காக ஒரு ஏழு எட்டு பைடகி சில்லி எடுத்திருக்கேன். இது பைடகி சில்லி வந்து ஆப்ஷனல் தான். இது வந்து இந்த குழம்புக்கு ஒரு நல்ல கலர் கொடுக்கும், அதுக்காக தான் எடுத்திருக்கேன். அது இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ மிளகா வத்தலை நல்லா வறுத்தாச்சு. லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும் எல்லா பொருட்களுமே. இப்போ வந்து வெந்தயத்தை எண்ணெய் விடாமல் நல்லா செவக்க வறுத்து எடுத்துப்போம். வெந்தயம் வறுக்கிறதுக்கு எண்ணெய் தேவையில்லை. பாருங்கள், இந்த அளவு வெந்தயம் வறுப்பட்டதும் அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா வெளியில் கரிஞ்சிரும், உள்ளே வறுப்படாது. அதனால் லோ ஃப்ளேம்லேயே வறுத்துக்கோங்க. இப்போ மிளகும் வறுத்துக்கலாம். மிளகுக்கும் எண்ணெய் வேண்டாம். மிளகு நல்லா வெடிக்க தொடங்குற வரைக்கும் வறுத்துக்கணும். இப்போ நம்மளுக்கு மிளகு வறுப்பட்டாச்சு, அதையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக துவரம்பருப்பு ஒரு கப் எடுத்திருக்கேன். அதுக்கும் ரெண்டு சொட்டு எண்ணெய் விட்டுட்டு நம்ம நல்லா வறுக்கணும். நல்லா செவக்க வறுக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காமலே ஒரு மூணு நாலு மாதம் வரைக்கும் வரும் இந்த குழம்பு பொடி. எண்ணெய் நிறைய விட்டாலும் நம்மளுக்கு வந்து அந்த குழம்பு பொடியில் அதோட ஃப்ளேவர் மாறிடும், வாசனை மாறி போயிடும். அதனால எண்ணெய் அளவாக விட்டுக்கோங்க. இப்போ துவரம்பருப்பு நல்லா செவக்க வறுத்தாச்சு, அதையும் எடுத்துடலாம். இப்போ அதே கப்பில் ஒரு கப்பு கடலைப்பருப்பு வறுத்துப்போம். அதுக்கும் ரெண்டு சொட்டு எண்ணெய் விட்டால் போதும். இப்போ காரம் வந்து நான் இந்த பருப்பு அளவுக்கு நான் எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற காரம் சொல்லியிருக்கேன். இது ரொம்ப காரமாக இருக்காது. உங்களுக்கு கூட குறைச்சி வேணும்னா அதுக்கு தகுந்தபடி மிளகா வத்தலை கூடவோ குறைச்சோ பண்ணிக்கோங்க நீங்கள். இப்போ கடலைப்பருப்பும் நல்லா வறுப்பட்டாச்சு. அடுத்ததாக கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு நம்ம வறுத்துக்கிறோம். நான் வந்து தொலி உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். உளுத்தம்பருப்பு நிறைய சேர்க்கக்கூடாது, கால் டம்ளர் போ போதும் நம்மளுக்கு. இந்த பாருங்கள், இந்த அளவு நல்லா செவக்க வறுத்துக்கணும். உங்கள்கிட்ட தொலி உளுத்தம்பருப்பு இல்லைன்னா நார்மல் உளுத்தம்பருப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது அதே கப்பால் ரெண்டு கப்பு தனியா சேர்த்துக்கணும். தனியாவும் நல்லா வெடிக்க தொடங்குற வரைக்கும் வறுத்துக்கணும். தனியாவுக்கு எண்ணெய் தேவையில்லை.
இப்போ தனியா நல்லா வறுபட்டாச்சு, அதையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அப்புறம் கொஞ்சமாக காஞ்ச கருவேப்பிலை உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நிழல்லையே காய வச்சு வச்சுருந்த கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். என்கிட்ட கொஞ்சம் காஞ்ச கருவேப்பிலை, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்தது, அதை நான் வறுத்துக்கிறேன். இந்த மாதிரி நல்ல ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்துக்கணும். நீங்கள் கையால் நசுக்கி பார்த்தீங்கன்னா முறுமுறுன்னு அப்படி பொடிஞ்சு வரணும். இப்போ கருவேப்பிலையை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அடுத்ததாக புளி வறுக்க போகிறோம். அதுக்கு மட்டும் நம்மளுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் தேவைப்படும். புளி வந்து நல்லா பார்த்து அதில் விதை இல்லாமல் நார் இல்லாமல் சுத்தம் பண்ணி எடுத்து வச்ச புளி ஒரு கப்பு எடுத்துக்கணும். ஒன்றரை கப்பு எடுத்துக்கணும் புளி. உங்களுக்கு புளிப்பு ஜாஸ்தியாக வேணும்னா ரெண்டு கப்பு கூட எடுத்துக்கலாம். புளிப்பு கம்மியாக வேணும்னா ஒன்றேகால் கப்பு எடுத்துக்கலாம். இப்போ புளி நல்லா முறுமுறுன்னு ஆகிற வரைக்கும் வறுத்துக்கணும். புளியில் ஈரப்பதம் இருக்கக்கூடாது, நல்லா முறுமுறுன்னு ஆகணும். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறினதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்துப்போம். நான் பேட்ச் பேட்சாக பொடிக்க போகிறேன். நல்லா ஆற விட்டு தான் திரிக்கணும், சூடோடு திரிக்கக்கூடாது. இப்போ இது கூட பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். நீங்கள் கட்டிக்காயம் சேர்க்குறதா இருந்தால் முதல்லையே எண்ணெயில் பொரித்து சேர்த்துக்கணும். மஞ்சள் பொடியும் சேர்த்துப்போம். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நைஸாக திரிச்சுக்கணும். லாஸ்ட்டு ஒரு பேட்ச் மட்டும் சின்ன ரவை ரவையாக திரித்து அதை இதில் கலந்துக்கணும். கலந்துட்டு ஆற வச்சுட்டு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுக்கணும். இப்போ இதை வச்சு ஈஸியாக குழம்பு எப்படி பண்ணலான்னு சொல்லித்தரேன். இலுப்புச்சட்டி காய வச்சு எண்ணெய் விட்டு கடுகு போட்டு கடுகு வெடித்ததுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான காய், கத்திரிக்காயோ வெண்டைக்காயோ, அப்படி காய் எதுவும் இல்லைன்னா சுண்டைக்காய் வத்தல், மணத்தக்காளி வத்தல், இல்லை கத்திரிக்காய் வத்தல், அந்த மாதிரி ஏதாவது வத்தலோ போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி வந்து வெங்காயமும் பூண்டும் சேர்த்துக்கிறேன். அது வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு இந்த குழம்பு பொடியும் அதுக்கு தேவையான அளவு தண்ணியும் கலந்து வச்சுக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம லேஸ் ரவை ரவையாக லாஸ்ட் பேட்ச் அரைச்சி சேர்க்கணும்னு சொன்னேன் இல்லையா, அது எதுக்குன்னா நம்மளுக்கு வந்து இந்த பொடி தண்ணியில் கரைக்கும் போது க கட்டி தட்டாமல் இருக்கும், அதுக்காக தான். அந்த கரைச்சி வச்ச மிக்சரை இப்போ இதில் விட்டுறலாம். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கணும். நம்ம வச்சிருக்கிற காய் வேகிற அளவுக்கு கொதிக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு தேவையான அளவு கன்சிஸ்டன்சி வர்ற அளவுக்கு கொதிக்கணும். இப்போ பத்து நிமிஷம் கொதித்ததும் எனக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
நீங்கள் இந்த ஒரே பொடியை வச்சு காரக்குழம்பு, புளிக்குழம்பு, வத்த குழம்பு, சாம்பார் எல்லாமே பண்ணலாம். சாம்பார் பண்ணணுன்னா மட்டும் தேவையான அளவு காய் வதங்கினதுக்கு அப்புறமா இந்த தண்ணி கரைச்சி விட்டு அது கொதிச்சு வந்ததுக்கப்புறமா வேக வச்ச துவரம்பருப்பு சேர்த்து நல்லா கொதிக்கவும் இறக்கிடணும். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின உங்களோட ஃபீட்பேக்கையும் சஜஷன்ஸையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.